இந்த உலகத்தின் தலைவனாக இருப்பதை விட, உலகத்தின் ராஜாவாக இருப்பதை விட அவுலியாக்களின் அடிமையாக இருப்பதுதான் மேலானது. காரணம், இந்த உலகத்தின் தலைவர்கள் அவர்கள் கண்ணை மூடியதோடு அல்லாஹுடைய தண்டனைக்கு ஆளாகக்கூடியவர்களாக மாறிவிடுகிறார்கள். அவுலியாக்களின் அடிமைகள் கண்ணை மூடியதோடு ராஜ வாழ்க்கை அங்கே அவர்கள் காத்திருக்கிறது. அரச வாழ்க்கை வாழ ஆரம்பித்து விடுகிறார்கள். மன்னரையின் மன்னர்களாக வாழ்கிறார்கள். மன்னரையில் மட்டுமல்ல, மஹஷரின் ராஜாக்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். சுவனத்திலும் அவர்கள் பேரரசர்களாக இருப்பார்கள். இங்கு இறை நேசர்களுக்கு நேசர்களாக வாழ்ந்தவர்களை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இங்கேயும் கண்ணியப்படுத்துகிறான். அவர்கள் மன்னரையிலும் மஹஷரிலும் அல்லாஹ் கண்ணியம். வலல் ஆகிரத்துல் ஹையல் ஹயவான், மறு உலகம்தானப்பா உனக்கு உண்மையான வாழ்க்கை என்றான். நம்ம வாழ்வே இன்னும் ஆரம்பிக்கல, இன்னும் பிறக்கவே இல்லை நம்மெல்லாம். வலல் ஆகிரத்துல் ஹையல் ஹயவான், ஆகிரத்து தான் வாழ்க்கை அப்படின்னு, அதுதான் வாழ்வு. இந்த வாழ்க்கையில் எது உண்மையான வாழ்க்கை என்று நமக்கு பிராக்டிக்கலில் சொல்லி கொடுக்கக்கூடியவங்க தான் அவுலியாக்கள். ஒரு வார்த்தையில் உலகத்தையே மாற்றிவிட்டாங்க. ஒரே வார்த்தையில் உலகத்தையே மாற்றிட்டாங்க. அஜ்மீர் நாயகம் வந்தாங்க, டெல்லியிலிருந்து அஜ்மீர் போகிறதுக்குள்ள 99 லட்சம் பேர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. நாகராஜா மாணிக்கபுரிந்து வந்தாங்க, நாகூர் ஷரீப் சுற்று வட்டார எல்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள் கலிமா சொல்லிட்டாங்க. எதுவும் பேசின பேச்சுக்கள்ல ரொம்ப கம்மி தான். அவங்க பேச்சு தொகுப்புன்னு புக்கு, பெரிய பெரிய புக்கு இருக்குது, பார்த்துருக்கீங்களா? இல்லவே இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு புக்கு பார்த்துருக்கேன். துருக்கியில் பேசின பேச்சு ஒரு பையன் பார்த்தேன், மதினாவில் பேசின பேச்சு ஒரு பையன், 2-3 பையன் பார்த்தேன், அவ்வளோதான். நாகூரில் பேசிய பேச்சு தான் பெரிய பெரிய தொகுப்புலாம் கிடையாது. அவங்க மிகுதமாக முராக்கபால் தான் இருந்தாங்க. இறை ஞானத்தில் அப்படியே ஊறி போய் சொக்கி மகிழ்ந்தவர்களாக இருந்தார்கள். வரக்கூடியவர்களுக்கு அந்த காதலை பாஸ் பண்ணாங்க, அந்த காதலை எத்தி வச்சாங்க. அதை கற்றுக் கொடுத்தார்கள் சர்க்கார் விளைஞ்சவை. அப்ப இஸ்லாம், ஈமான், இஹ்சான் என்பதை அதன் ஹகீகத்துல் இஸ்லாம் என்ன, ஹகீகத்துல் ஈமான் என்ன, ஹகீகத்துல் சலாத் என்ன, ஹகீகத்துல் சியாம் என்ன, அதனை இறை நேசர்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், குத்துவமார்கள், ஷேகமார்கள், நாகூர் அஜமா, ஃபைசு நாயகம், நூரி நாயகம், அஜ்மீர் அஜமா, இவங்கள்ட்ட கற்றுக்க வேண்டியது. அது அந்த உணர்ச்சியை இவனுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க தான் ஷாகுல் ஹமீது பாஷா நாயகம். அதனால தான் இன்னைக்கு உலகமே வந்து திக்கு திகந்தமும் கொண்டாடியே வந்து தீன் கூறி நிற்பர் கோடி. காரணம், அவர்கள் இலக்கியவாதியோ பேச்சாளரோ இல்லை, அவர்கள் உணர்ச்சிகளை பங்கு வைத்து கொடுத்தவர்கள். கலிமாவும் ஒரு உணர்ச்சிக்கு பேர் தான் அது.
விளைஞ்சுங்களா? அது சொல்லுக்கு பேரா கலிமாங்கிறது? அது ஒரு உணர்வுக்கு பேர். ஊமை கலிமா சொன்னா செல்லாதா? ஊமை எப்படி ஊமையான முஸ்லீமாக ஊமையாக முடியாதா? வார்த்தை வாயிலே வார்த்தை வராது. ஏற்றுக்கொண்ட அல்லாஹ் ஒருத்தன்னு கல்புல அவன் தான் இலான்னு ஏற்றுக்கிற அவர் மூமின் அவர். விளைஞ்சுங்களா? வா வா. அதனால சூஃபியாக்கள் ஞானவான்கள் என்பவர்கள் நம்முடைய கல்வை சீர்திருத்த வந்தவர், அஹ்லே தில் அவர்கள், கல்புடையவர்கள் அவங்க தான். எஜமான் அவர்களுடைய அந்த பரிபூர்ணமான ஞானங்களை முழுமையாக பெற்று அல்லாஹ்வை அடையக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. நாகூர் எஜமான்ட்ட இந்த தடவை ஒரு சில எஜமான்ட்ட நம்ம கேட்கக்கூடிய ஒரே பிச்சை என்ன? எஜமானு, உங்கள் கல்வை மாசியுல்லா விட்டு நீங்கள் எப்படி உங்கள் கல்வை தூய்மையாக வச்சுருந்தீங்களோ எங்கள் கல்வை தூய்மையாக்கிறீங்க. நாங்கள் கண்ணெடுத்தால் மௌலா தான் பார்க்கணும். ஜஹாம்பி பஸ்மே பைட்டே துமாரே பேஷே நசர் பைட்டே. உலகிலே எங்கே உட்காந்தாலும் மௌலா முன்னாடி உட்காரணும். யார்கிட்ட பேசினாலும் மௌலாட்ட பேசணும். எதை பார்த்தாலும் மௌலாவை பார்க்கணும். சதா ஷுஹூதில் இருக்கணும். நாங்கள் எந்த வஸ்துவையும் ஹக்கை கொண்டு தான் பார்க்கணும், ஹக்கை கொண்டு தான் பேசணும், ஹக்கை கொண்டு தான் அனுபவிக்கணும். ஒரு சிறு தேவை கூட மாசியவல்லா கூட பூர்த்தி அடையக்கூடாது, பூர்த்தி அடைத்துக் கொள்ளக்கூடாது. நாங்கள் கஃபலத்தில் பூர்த்தி ஆகக்கூடாது, அல்லாஹ் மறந்து வாழக்கூடாது. எந்த தேவை பூர்த்தியானாலும் எஜமானே அதில் ஹக்கு தான் எங்கள் தேவை பூர்த்தி செய்து உணர்வு எங்களுக்கு நீங்கள் உண்டாக்கி கொடுத்துருக்கு. இந்த தடவை உங்கள் ஜர்பால் நாங்கள் கேட்கக்கூடிய பிச்சை தான் எஜமானே. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் எஜமானுடைய அந்த பரிபூர்ண அவங்களுடைய அந்த அந்த உயர்வு கொண்டு அல்லாஹ் நமக்கும் அந்த கல்புல நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.